ஆனால் பகவத்பாதாச்சாரியாருடைய சித்தாந்தம் என்னன்னா, விக்கிரகாராதனம் அப்படிங்கிறது கூடாது அப்படின்னு தான் கடைசியில் முடிக்கிறார். விக்கிரகாராதனம்ங்கிறது நமக்கு வைதிக மதத்தில் சொல்லப்படலை. அதனால தான் நாம் பா நாற்பது சம்ஸ்காரங்கள்னு நமக்கு வச்சுருக்கா. கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தம், ஜாதகர்மா, நாமகரணம்னு ஆரம்பிச்சிருக்கு. அதிலெல்லாம் பார்த்தா ஏதாவது ஒரு தேவதைகள் விக்கிரகத்தை வச்சுட்டு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி அப்படி பண்ணுறோமான்னா கிடையாது. அந்த மந்திரங்களை சொன்னாலே போகிறோம். மந்திரம்தான் தேவதைகள். மந்திராதீனாகி தேவதாகா அப்படின்னு அந்த மந்திரத்தை சொன்னாலே போகிறோம், அந்த தேவதையினுடைய சாநித்தியம் அங்கே வந்துடும். அதனால தான் கல்யாணங்களெல்லாம் பார்த்தா கல்யாணத்தில் ஒரு கலசம் வச்சுருக்கோம், அவ்வளோதான். அப்புறம் மந்திரங்களை சொல்லி ஹோமங்கள் பண்ணுறோம், மந்திரங்களை சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது, இப்படி தான் இருக்குது. ஒரு விக்கிரகத்தை வச்சு ஒரு பூஜை பண்ணுறதோ அபிஷேகம் பண்ணுறதோ அப்படி நாற்பது சம்ஸ்காரங்கள்லையுமே கிடையாது. ஏன்னா விக்கிரகாராதனம்ங்கிறது வைதிக மதத்தில் கிடையாதுன்னு பகவத்பாதாச்சாரியால் வச்சுருக்கார். ஆகையினால தான் நமக்கு தினப்படி பூஜையே பஞ்சாயத்தன பூஜைன்னு பார்த்தா விக்கிரகங்களே கிடையாது, எல்லாம் சின்ன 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 கல்லுகளாக வாங்கி வச்சுக்கிறது. அப்படி பரமேஸ்வரனுக்காக பானம்னு வாங்கி வச்சுக்கணும். அது அரூபமாக இருக்கும். அரூபமான பானம்தான் பரமேஸ்வரனுக்கு வச்சுக்கணும். சூரியனுக்கு ஸ்படிகத்தில் சின்னதாக கிடைக்கும், அப்படி வாங்கி வச்சுக்கணும். சோனபத்ரம்னு ஒரு கல், அதில் மகாகணபதி எப்பொழுதுமே வாசம் பண்ணுறாருன்னு இருக்குது. ஸ்படிகத்தில் சூரியனுடைய தேஜஸ் எப்பொழுதுமே இருக்குது அப்படிங்கிறதுனால ஸ்படிகத்தில் சூரியன் எப்பொழுதுமே வாசம் பண்ணுறார். சோனபத்ரம்ங்கிற கல்லில் எப்பொழுதுமே கணபதி வாசம் பண்ணுறார். சாலக்கிராமே விஷ்ணு, சாலக்கிராமம் அப்படிங்கிற கல்லில் எப்பொழுதுமே மகாவிஷ்ணுவனுடைய சாநித்தியம் இருக்குது. அதுபோல் ஸ்வர்ணமுகின்னு ஒரு கல், அதில் அம்பாளுடைய சாநித்தியம் எப்பொழுதுமே இருக்குது. இப்படி எல்லாமே சின்ன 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 கல்லுகளாக வச்சுண்டு அப்படி தான் நமக்கு தேவதாராதனம்னு பகவத் பாதாச்சாரியால் காண்பிக்கிறார். ஏன்னா விக்கிரகமாக வச்சுண்டா அதுக்கு நியமங்கள் கட்டுப்பாடுகள் நிறையா வந்துடும். விக்கிரகாராதனை வச்சுண்டா சுவாமி என்ன உயரம் இருக்கோ அந்த உயரத்திற்கு நைவேத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். விக்கிரகமாக யந்திரமாக வச்சுண்டா கட்டாயம் அபிஷேகம் பண்ணணும், அர்ச்சனம் பண்ணணும். விக்கிரகமாக வச்சுண்டால் அந்த விக்கிரகம் என்ன உயரம் இருக்கோ அந்த உயரத்திற்கு நைவேத்தியம் பண்ணணும். அதான் திருப்பதியில் பார்க்குறோம். திருப்பதியில் எவ்வளோ உயரம் இருக்கார், லட்டு போட்டு போட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் லட்டு போட்டுட்டே இருக்கா திருப்பதியில். எதற்குன்னா வர்றவாளுக்கு பிரசாதம் கொடுக்கறதுக்காகவா? கிடையாது. சுவாமி என்ன உயரம் இருக்காரோ அந்த உயரம் நைவேத்தியம் பண்ணணும் அவருக்கு. இல்லைன்னா சுவாமியை எடுத்துக்க ஆரம்பிச்சுடுவார். அப்படிங்கிறதுனால தான் விக்கிரகங்கள்லாம் ரொம்ப சின்னதாக வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா சுவாமி உயரத்துக்கு அந்த அன்னத்தை கொட்டி நைவேத்தியம் பண்ணணும். ஆவுடையார் கோவில்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது ராமநாதபுரம் பக்கத்தில். இந்த ஆவுடையார் கோவிலில் சுவாமி என்ன உயரம் இருக்காரோ அந்த உயரத்துக்கு அன்னத்தை கொட்டி அப்படியே நைவேத்தியம் பண்ணி அப்படியே விநியோகம் பண்ணுறது, அப்படி பண்ணுவாள். அப்படி நைவேத்தியங்கிறது விக்கிரகங்களுக்கு நிவேதனம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி அபிஷேக பிரிய சிவஹா, பரமேஸ்வரனுக்கு அபிஷேகத்தை ரொம்ப விரும்புகிறார். அபிஷேகம் பண்ணினா ஒரு உத்தரணி தீர்த்தம் விட்டால் போகிறோம், ஆசுதோஷின்னு பேர். ஒரு உத்தரணி தீர்த்தம் விட்டால் ரொம்ப சந்தோஷப்பட்டுடுவார் பரமேஸ்வரன். அப்படி மகாகணபதிக்கு நிவேதன பிரியா கணேசகான்னு, மகாகணபதிக்கு நைவேத்தியம் நிறைய வச்சு பண்ணணும். மகாகணபதி விக்கிரகங்கள்லாம் வச்சுட்டா, அதான் முக்குருணி பிள்ளையார்னு மதுரையில் உண்டு. மதுரையில் முக்குருணி பிள்ளையார், பிள்ளையார் எவ்வளோ உயரம் இருக்காரோ அவ்வளோ உயரத்துக்கு ஒரே மோதகமாக பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது. மூணு குருணி அரிசியை போட்டு பண்ணுறது. அப்படி பெரிய மோதகமாக பண்ணி சுவாமி உயரத்துக்கு பண்ணுவாள். அதான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எவ்வளோ நைவேத்தியம் பண்ணுறோம் பிள்ளையாருக்கு, அவ்வளோ நே நூற்றி எட்டு நைவேத்தியம் சொல்லியிருக்கா மகாகணபதிக்கு. அப்படி நூற்றி எட்டு நைவேத்தியம் வச்சு பண்ணணும். அப்படி நிவேதன பிரியா கணேசா அப்படின்னு பேர். அப்படி அம்பாளுக்கு ஸ்தோத்திரப்பிரியா சிவா அப்படின்றது. அம்பாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணால் போதும் சந்தோஷப்பட்டுடுவா. பரமேஸ்வரன் எப்படி அபிஷேகம் பண்ணால் சந்தோஷப்படுறாரோ அதுபோல் ஸ்திரீயோல்யோ, ஸ்திரீகள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணால் உடனே சந்தோஷப்பட்டுருவா. ஒருத்தராத்திர சாப்பிட போகிறோம், நீங்கள் நேற்றுக்கு வச்சுருந்தீங்க பாருங்க சாம்பார், அது மாதிரி நான் இன்றைக்கி சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னா நாளைக்கு நீங்கள் அவசியம் நம்ம மாத்துக்கு சாப்பிட வாங்கோ அப்படின்னு கூப்பிடுவா. அப்படி ஸ்தோத்திரப்பிரியா சிவான்னு பேர். அது மாதிரி அம்பாள் ஸ்திரீயாக இருக்கிறதுனால ஸ்தோத்திரத்தை ரொம்ப விரும்புவாள், பாராட்டணும் அப்படின்னு நினைப்பா. ஸ்திரீகளுடைய குணம் அது. அப்படி அம்பாள் ஸ்தோ அதனால தான் அம்பாளுடைய ஸ்தோத்திரங்கள்னு நிறைய பண்ணியிருக்கார் பகவத்பாதாச்சாரியார். அப்படி ஸ்தோத்திரப்பிரியா சிவா, நமஸ்காரப்பிரிய சூரியஹா அப்படின்னு சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணினா சந்தோஷப்பட்டுருவார். அதான் நமஸ்காரம் பண்ணுறோம், சூரிய நமஸ்காரம்னு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறோம். அப்படி நமஸ்காரம் பண்ணினா சூரியன் ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரத்தினால சந்தோஷப்படுறவா ரெண்டு பேர், சூரியன், இன்னொருத்தர் பிதற்கள். நமஸ்காரோ ஹி பித்ருணாம் அப்படின்னு வேதம் சொல்கிறது. நமஸ்காரம் பண்ணினா சந்தோஷப்பட்டுருவா பிதற்கள். அதே போல் சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணால் போகிறோம் சந்தோஷப்பட்டுறார் அப்படின்னு. அப்படி ஒவ்வொரு தேவதைகளும் ஒவ்வொரு மாதிரி திருப்தி அடையிற. அப்படி விக்கிரகாராதனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பொறுப்பு ஜாஸ்தி. அப்படிங்கிறதுனால தான் பகவத்பாதாச்சாரியால் விக்கிரகங்களாக இல்லாமல் நமக்கு பஞ்சாயத்தன பூஜைகளை அமைச்சு கொடுத்துருக்கார். யந்திரமோ விக்கிரகமோ இல்லாமல் நமக்கு சுலபமான முறையில் இந்த பஞ்சாயத்தன பூஜையெல்லாம் நமக்கு வகுத்து கொடுத்து அந்த தேவதைகளை சகுனோபாசனமாக நாம் பார்த்து பார்த்து பழகியிருக்கோம். அப்படி சகுனமாக தேவதைகளெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுறா போல் ஸ்தோத்திரங்களெல்லாம் நமக்கு அமைச்சு கொடுத்து அப்படி இந்த அளவுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். அப்படி சகுனோபாசனமாகவும் நிர்குணோபாசனமாகவும் நிறைய ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருக்கார். நிர்குணோபாசனம்னா அப்படி தியானம் பண்ணிக்கிறது, மனசில் வாங்கிண்டு மனசுனால தேவதையை அப்படி தியானம் பண்ணுறது, அப்படி நிர்குணோபாசனம்னு பேர். ஒரு உருவமாக இல்லாமல் பரமேஸ்வரனை தியானம் பண்ணுறது. அப்படி நிர்குணோபாசனமாக ஸ்தோத்திரங்கள் எல்லாம் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். அனாத்மஸ்ரீ விகிரகணம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார்.